காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் மூதுரை பாடலில் கடவுள் வாழ்த்து. வாக்கு உண்டாம், நல்ல மனம் உண்டாம், மாமலரால் நோக்கு உண்டாம், மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்பது பாடல். விளக்கம்: பவளம் போன்ற சிவந்த திருமேனியையும் தும்பிக்கையையும் கொண்ட விநாயகப் பெருமானின் திருவடிகளை அர்ச்சனை செய்ய பூக்களை எடுத்துக்கொண்டு நாள்தோறும் மறவாமல் தவறாமல் பூசை செய்து வருவோர்க்கு நல்ல சொல்வளம் உண்டாகும், நல்ல சிந்தனை உண்டாகும். செந்தாமரை பூவில் அமர்ந்திருக்கும் திருமகளின் அருள் நிறைந்த பார்வை கிடைக்கும். நோய் நொடிகள் ஏற்படாமல் என்றும் ஆரோக்கியமாகவே இருப்பர் என்பது இந்த கடவுள் வாழ்த்தின் விளக்கம். நன்றி.